ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான குக்கரில் சிக்கன் பிரியாணி எப்படி வீட்டு அரிசிலே ரொம்ப பல பலன்னு பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்துக்குள்ளே நான் 2.5 டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் கழுவி தனியாக அரிசி மட்டும் எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் 150 கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம் இதெல்லாம் போட்டுக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வீட்டில் அரைச்சதாங்க 3 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இது கூடவே 2 பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் போல் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நான் பெரிய சைஸ் வெங்காயம் 5 நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தையும் நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுனால நமக்கு அடி பிடிக்க ஆரம்பிக்குங்க. அடி பிடிச்சாலும் பரவாயில்ல, நம்ம செய்யலாம். இப்போ தக்காளி பார்த்தீங்கன்னா நான் 6 தக்காளி எடுத்துருக்குங்க. நீள நீளமாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லை குட்டி குட்டியாகவும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே கல்லுப்பு, பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் குட்டி ஸ்பூனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குங்க. இதை கூடவே chicken masala, garam masala, biryani masala add பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா ஆட் பண்ணிட்டேன். ஹாஃப் கேஜ் சிக்கன் எடுத்துருக்குங்க. நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நான் கடையில் வாங்கின தயிர் தாங்க எடுத்திருக்கேன். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம கொதிச்சு வரும்போது அந்த அடி பிடிச்சதெல்லாம் காணாமல் போயிருங்க. பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு 5 நிமிஷம் போல் இப்படியே வதக்கி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், அடி பிடிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போயிட்டே இருக்குது. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2.5 டம்ளர் அளவுக்கு ரைஸ் வச்சுருக்கேன். இப்போ நம்ம 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணிங்க. நீங்கள் எதால் அளக்குறீங்களோ அதில் ஒரு டம்ளர் அரிசினா 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுருங்க. இப்போ கொதி வரட்டும். இப்போ கொதிக்குதுங்க. இந்த டைமில் நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுருங்க.
உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. உப்பும் காரமும் எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கிறேங்க. வாங்க இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள் சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு. ரொம்ப பள பளன்னு இருக்குங்க சாப்பாடு. அதுவும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப பள பளன்னு இருக்குங்க சாப்பாடு. அடியெல்லாம் எதுவுமே பிடிக்க கிடையாது. நம்ம இப்போ ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம் சாப்பிட்றதுக்காக. நீங்களும் ஒரு டைம் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் இது கூடவே கொஞ்சமாக கபாப்பும் முட்டைக்கும் நான் வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு சாப்பாடு. ரொம்பவே சூப்பரான சாப்பாடு ரெடி ஆகிடுச்சுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சாப்பிட்லாம். நாளைக்கு பார்க்கலாம் வேற ஒரு வீடியோவில்.